வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்றைக்கி நாம் வந்து paal payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன வேணுங்கிறத சொல்கிற பாருங்கள். பாஸ்மதி அரிசி வந்து 1/4 கப்பு. இதை நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் ஒரு 2 ஏலக்காய் தோலோட தட்டி வச்சுட்டுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். அப்புறம் பால் வந்து நார்மல் பால் தான் பாருங்கள், நார்மல் பால் தான். இதை வந்து 1 லிட்டர் பாலை வந்து நான் இந்த பாத்திரத்தில் விட்டுறேன். அரிசி, ஏலக்காய், பால் எல்லாம் சேர்த்து ஒரு பாத்திரத்தில், அதாவது 1 லிட்டர் 2 லிட்டர் பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த பாத்திரம், அதில் விட்டுக்கோங்க. நல்ல பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. இந்த குக்கரில் வந்து நான் அடியில் வந்து தட்டு போட்டுட்டு தண்ணியும் விட்டுருக்கேன். ஒரு 2-3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாத்திரத்தை அது உள்ள அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா சாதம் வைக்கும் போதே கூட வச்சிடலாம். வேணா இது மேலே நீங்கள் சாதம் கூட வச்சுக்கலாம், இல்லை காய்கறி ஏதாவது வேக வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இதுவாக இருக்காது, நல்லாவே வரும். நீங்கள் சமையல் பண்ணும்போதே ஈஸியாகவே இந்த payasam பண்ணிடலாம். இப்போ வந்து மூடி ப்ரெஷர் பிடிச்சதுக்கப்புறமா வெயிட்டை போடுவோம் நாம். இந்த பாருங்கள், நல்லா ஆவி வந்துடுது. நம்ம வந்து வெயிட் போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து சிம்மில், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ வந்து விசில் வந்தால் பரவாயில்ல, ஒரு 4-5 விசிலுக்கு மேலே வந்தாலும் பரவாயில்ல, 20 நிமிஷம் கரெக்டாக சிம்மில் வச்சு விட்டுருங்க. இப்போ paal payasam அப்படின்னா நம்ம வந்து நின்றுண்டு பக்கத்தில் நின்று நல்லா கலரிண்டே இருக்கணும். நமக்கு பாதி வேலை அதிலே மெனக்கிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ஈஸி உங்களுக்கு. பாலெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்த்து நீங்கள் குக்கரில் வச்சுட்டிங்கன்னா வேலையே மெனக்கிடாது. அது பாட்டு ஒரு சைடில் ஒரு அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போகலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக எப்படி paal payasam பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. 20 நிமிஷம் ஆகிடுத்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து விசில் வந்தாலும் பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சிம்மில் வச்சுட்டு வெயிட் போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ கேஸ் விட்டுருக்கு, நம்ம திறந்து பார்த்துருவோம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் மூடி எடுத்துடுறேன்.
பாருங்க, நல்லா paal payasam நல்லா வந்திருக்கு. கலர் வந்து 1 லிட்டர் பால் வந்து குறையாது. அந்த கலரும் வந்தீங்கன்னா நல்லா பால் நல்லா சுண்ட காய்ச்சினா ஒரு கலர் வரும் இல்லையா, அந்த மாதிரி கலர் வரும். அது மட்டும் இல்லை, வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் பாருங்க, 1/2 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்க, 1/2 கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஏற்கனவே வந்து நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம். சும்மா மேலாக வாசனைக்காக ஒரு ஏலக்காவோட அந்த இதை மட்டும் தோலை எடுத்துட்டு அந்த பாட் மட்டும் இது பண்ணி வச்சுருக்கேன், பொடி பண்ணி. பாருங்கள், 2 நிமிஷம் சர்க்கரை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து பால் கொதிச்செடுத்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட paal payasam ரெடி. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், சிம்பிளாக ஈஸியாக paal payasam ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம் இல்லையா. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்த ரெசிபியோடு சந்திக்கிறேன்.